மனதில் உள்ள உணர்வுகளை வெளிக்காட்டாமல் ஆனால் உறுதியோடு வலிமையாக போராடக்கூடிய மகர ராசிக்காரர்கள். எல்லா இடத்துலையும் உறுதியாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து எப்படி வெளியே வரணுன்ற எண்ணத்தோடையே இது நாள் வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். அவ்வளோ சீக்கிரம் அவங்க முகத்தில் வந்து அந்த கஷ்டத்தையோ கோவத்தையோ காமிக்கவே மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, மௌனமாக இருப்பாங்க. ஒரு சில இடங்களில் புரியாத புதிரை போல கூட இருப்பாங்க. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியலையேன்னு நினைப்பாங்க. எவ்வளோ பழகினாலும் இவங்களை மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல, அப்படியே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மௌனத்தையும் தனிமையும் ரொம்ப விரும்பக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களாகத்தான் இருக்கணும். அதே போல் பொறுப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு பொறுப்பான வேலை செய்வதற்கு வேறு யாருமே கிடையாது. குடும்பத்துக்காக உழைக்கிறது, நண்பர்களுக்காக உழைக்கிறது, உறவினர்களுக்காக உழைக்கிறதுன்னு சொல்லிட்டு தன்னலமற்ற உழைப்பை வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ரொம்ப பொறுப்பாக செய்வாங்க. சிந்தனை தெளிவாக இருக்கும். மற்றவங்களுடைய சிந்தனையை அதிகமாக யோசிப்பாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நம்மளால் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவான உறுதியான முடிவோடு இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் கடந்த காலங்கள் இவங்களுக்கு நிறைய வலிகளை கொடுத்துருச்சுங்க. பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளை சிக்கல்களை இவங்க நிறைய வந்து அனுபவிச்சிட்டாங்க. நிறைய இழப்புகள், பொருளாதார இழப்பு, உறவுகளை இழப்பு, தனிமை, ரொம்ப தனிமையெல்லாம் நிறைய பேர் அவங்களுக்கு என்னதான் தனிமை பிடித்தாலும் ரொம்ப தனிமை, அவங்களாலே மீண்டு வர முடியாத அளவுக்கு பல இடங்களில் தனிமையை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. எதுவுமே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கும் பொழுது அமைதியாக இருந்தே நிறைய இடங்களில் தனிமையாக நின்று இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு பல வலிகளை கொடுத்தாலும் மனசுக்குள்ளே அவங்களே அவங்கள வந்து சமாதானப்படுத்திக்குவாங்க. அதே போல் மற்றவங்க இவங்களை சமாதானப்படுத்துகிறாங்களோ இல்லையோ அவங்கள அவங்க தைரியப்படுத்திக்குவாங்க, அவங்கள அவங்க சமாதானப்படுத்திக்குவாங்க. ஏன்னா இவங்க ராசிநாதன் சனி பகவான். அந்த மாதிரியான உறுதியான அமைப்பு இவங்களுக்கு இருக்கிறதுக்கு காரணம் தான். அதே போல் நண்பர்களுடன் எவ்வளவுதான் நெருக்கமாக பழகினாலும் சில நண்பர்கள் வந்து இவங்களை என்ன ஏமாத்துறாங்கன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்களுக்கு அதை புரிஞ்சிக்கிற சக்தி இருக்காது. நட்பு வட்டாரங்கள் மூலம் பல இழப்புகளை இவங்க சந்திச்சிருப்பாங்க. புரிந்துக்கிற தன்மை இருக்காது. அவங்க பேசும்பொழுது இவங்க நம்பிடுவாங்க. குடும்பத்திலையும் பாருங்க, நிறைய உறவினர்கள் மூலமாக பல விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க. கஷ்டம் கஷ்டம்ன்ட்டு அவங்க உங்களை ஏமாற்றி எடுத்துகிட்டு போகிறது கூட உங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் வெள்ளந்தியாக நம்பி இன்னைய வரைக்கும் நிறைய சிக்கல்கள், அதே போல் கோர்ட்டு கேஸுன்னு பல சிக்கல்களை அனுபவிச்சவங்களும் மகர ராசி தான். சுற்றி சுற்றி பிரச்சனை, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சவங்க நீங்கள் தான். இப்போ உங்களுக்கான வழிவகை ஏற்படுதுங்க. சில மாற்றங்கள் ஏற்பட்டால் உங்கள் வாழ்க்கை முன்னேறிடும். சில இடங்களில் நீங்கள் தான் நிறைய இடத்த அமைதியாக கடக்க வேண்டிய காலகட்டம் இதுதான். இப்போ நீங்கள் உங்களோட அமைதியும் நிதானமும் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
மேஷத்தில் புதன் பகவான் இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் இருக்கார். மிதுனத்தில் குரு பகவான் இருக்கார். சிம்மத்தில் கேது இருக்கார். கும்பத்தில் சந்திரனும் ராகுவும் இருக்காங்க. மீனத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்காங்க. கடகத்தில் செவ்வாய் இருக்காங்க. இந்த நிலையில தான் கிரகங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்க போகுதுங்க. இதை நம்ம எப்படி இருக்குது, சரியாக இருக்கா, எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. மேஷத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு சிறந்த நினைவாற்றலை கொடுக்குறாருங்க. ஒரு நல்ல ஒரு அமைப்பான தேவையில்லாத சிந்தனையிலிருந்து புதிய சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பை எல்லாம் மாத்துறார். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு விட்டு கொடுக்காம இருந்தது, சில இடங்களில் நீங்களே கொஞ்சம் கோபமாக இருந்ததெல்லாம் இப்போ மாறிடும். உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சு அவ்வளோ கோவம் வரும். அது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். இப்போ அது புரியும் உங்களுக்கு. அது சாதாரண விஷயத்துக்கு நம்ம இவ்வளோ கோச்சிக்கிட்டோமே, வீட்டில் எல்லாரும் நமக்காக வந்து உழைக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். அந்த எண்ணங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் அதை எப்படி வந்து மாற்றுறதுன்ற எண்ணமும் ஏற்பட்டு சரியாக இப்போ மாற்றிக்குவீங்க. எல்லார்கிட்டையும் அனுசரித்து போவீங்க, சகஜமாக இருப்பீங்க. இந்த மாறுதலுக்காக தாங்க உங்கள் குடும்பமும் ஏங்கிட்டு இருந்துச்சு. என்னைக்காவது நம்மக்கிட்ட இவங்க பேசிட மாட்டாங்களா, அமைதியாகிட மாட்டாங்களா, கோபம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நகர்ந்துராதான்னு எத்தனையோ பேர் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ஏங்கிட்டு இருந்தாங்க. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், தாய் தகப்பனாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ அதற்கான வழிவகையை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். கொஞ்சம் அமைதியாகிடுவீங்க, கோவம்லாம் குறைஞ்சிரும், டென்ஷன்லாம் குறைஞ்சிரும், நிதானமாக செயல்படக்கூடிய அமைப்புக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சூரியன் இருந்து உங்கள் கிரகத்தை பார்க்கும் பொழுது உங்களது நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. உங்கள் ராசி நல்ல அமைப்பான ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வர மாதிரி இருக்குது. உடல் வலிமை ஏற்படும். முதல்ல மனசுக்குள்ள தைரியம் வரும், உடம்புல ஒரு தெம்பு கிடைக்கும். பலகீனத்தெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சூரிய பகவான் போக வச்சிடறாரு. உங்களுக்கான சுயமரியாதையை நீங்கள் எதெல்லாம் எந்த இடத்தெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். கௌரவம், அந்தஸ்து, செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கான உரிய மரியாதை. ஒரு சிலவங்க குடும்பத்திலேயே மரியாதை இல்லைங்கன்னு தவிச்சிட்டு இருப்பீங்க, எல்லாம் மரியாதை கிடைச்சிருங்க, தன்னால் கொடுப்பாங்க. எல்லார் பக்கமும் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுசரணையான காலகட்டத்தை சூரிய பகவான் கொடுக்குறாரு. அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் கொடுக்குறார். தேக ஆரோக்கியம் ஏற்படுது, தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல மாற்றம். ஏன்னா நவ கிரகங்களின் தலைவன் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டாலே நமக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இல்லையா? அந்த காலத்திற்கான வழிவகையை சூரிய பகவான் செய்கிறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்குதுன்னாலே குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் வந்து வழிவகை கிடைக்கும். கடன் தீர்ந்துடும்.
எக்கச்சக்க கடன் வச்சிருக்கிறவங்க மகர ராசியாக இருப்பாங்க. தலைக்கு மேலே கடன் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு கடன் எளிமையாக தீர்ந்துடும். உள்ளுணர்வு எல்லாமே தெளிவாக இருக்கும். நல்லா கரெக்டாக எடை போடுவீங்க. யார் எப்படின்ட்டு இவ்வளோ நாள் தெரியாமல் பழகுன நீங்கள் இப்போ தெளிவாக வந்து முடிவு பண்ணுவீங்க. இந்த ஆள் சரி கிடையாது, இந்த குடும்பம் சரியில்லைன்றத தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட நிறைய உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் விலகிடும். இல்லை அவங்கள நீங்கள் கரெக்டாக எங்கே வைக்கணுமோ வச்சிருவீங்க. பல மாற்றங்களை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்க. இந்த ரிஷபத்திலிருந்து சூரியன் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதே சிறப்பு தான். அவ்வளோ மாற்றத்திற்கான வழிவகையை உங்களுக்கு தராங்க. நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலன்றதை ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் உணர ஆரம்பிக்கணும். மனதால் நீங்கள் வந்து இது வந்து நமக்கான சரியான காலம், நல்லபடியாக இருக்க போகிறோம், வழிவகை கிடைச்சிருச்சுன்னு நம்பணும். ஏன்னா பழைய பிரச்சனைகளும் பழைய கவலைகளும் உங்களை வந்து நம்ப வைக்கவே வைக்காது. நிறைய சந்திச்சிருப்பீங்க கஷ்டத்தை, சோதனை மேலே சோதனைன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ எடுத்த உடனே ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை உணர்றதுக்கே உங்களுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதுதான் இப்போ நடக்குது. அதனால் அதை உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுடுங்க. மிதுனத்தில் குரு பகவான் இருக்கிறார். மிதுனத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இது ஒரு மாறுதல் தான், நல்ல ஒரு மாற்றம் தான். கல்வியெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பீங்க. அதே போல் ஆன்மீக சிந்தனை அதிகமாக வரும். ஒரு தெளிவு கிடைக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதே போல் வியாபாரத்தில் பெருகலாம். இப்போ வியாபார லாபம் நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ பொருளாதாரம் இருந்தால் நீங்கள் புது முயற்சி எல்லாமே பண்ணலாம். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. வெளியூர் வேலை வாய்ப்பு இன்னும் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வேலைக்கு போகலாமான்னா கண்டிப்பாக போயிட்டு வரலாம். ஏற்கனவே அனுபவங்கள் இருந்த அத்தனை வேலையும் இப்போ நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. அதே போல் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவியெல்லாம் கிடைக்கணும், லோன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் முயற்சி பண்ணுங்கள், இப்போ கிடைச்சிரும். ஏன்னா மாற்றத்திற்கான காலகட்டத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். எதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்களோ அதெல்லாம் செய்வீங்க. இதையெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இதெல்லாம் நான் வீட்டுக்கு செய்யணும், இதெல்லாம் எனக்கு செஞ்சுக்கணுன்ட்டு. அதற்கான காலகட்டம் இப்போ தான். இப்போ செய்வீங்க. எந்த முயற்சி பண்ணாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை வந்து குரு பகவான் கொடுக்குறாரு. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். பண வரவு இருக்குது. நல்ல நண்பர்கள் நல்ல உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருமே இல்லாமல் ரொம்ப தனிமையில் இருந்தேன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல, உங்களை தேடி உங்களுக்கான நல்லவர்கள் உங்கள் குணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க.
உங்களுடன் பழகும் பொழுது இனிமையாக பழகுவாங்க. நிறைய மாறுதல்கள் இருக்குது. திருமண யோகம் இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படுது. கல்வி நல்ல முறையில் இருக்கும். மதிப்பெண்லாம் நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. உயர்கல்வி நல்ல டேலண்ட்டாக அவங்களுக்கு என்ன தகுதியோ அதை செய்யக்கூடிய அமைப்பில் கல்வி வந்துருச்சுங்க உங்களுக்கு. என்ன ஒன்று, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையிலே இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு டைவர்ஷன் ஆச்சு, வேற மாறுதல் பாதை உங்களுக்கு மாறுறீங்கன்னா ஏற்கனவே செஞ்சது எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது, அதில் பலன் இருக்காது, எல்லாமே மறுபடியும் தோல்வியாகும். பொருளாதார ரீதியாக பல இழப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடும். கஷ்டத்தை வந்து உணர்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு வேலை எடுத்து செய்கிறீங்கன்னா அதை முழுசாக முடிக்கிற வரைக்கும் அதுக்குள்ளேயே தான் இருக்கணும். அதை தாண்டி நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா குரு பகவானால் இந்த பிரச்சனையும் வர வாய்ப்பு இருக்குது. இந்த வேலையும் செய்வேங்க, நான் அந்த வேலையும் செய்வேங்க, இதை கொஞ்ச நாள் தள்ளி வைக்கிறேன், அதை முடிக்கிறேன் அப்படின்னும் பொழுது இந்த தள்ளி வைத்த வேலை வீணாக போயிடும். அது ஒரு மாதிரி உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்காது. அது உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயத்தையும் வீண் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். காலத்துக்கும் அது வந்து உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தவிர்த்துக்கணும்னா எடுத்த காரியத்தை முழுசாக முடிக்கிற வரைக்கும் வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதே போல் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் உறவுகள்கிட்டையும் கணவன் மனைவியாக இருந்தால் ஒற்றுமை ஏற்படணும்னா கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ கடுகடுன்னு இருக்கிற மாதிரி அமைப்பு இருந்தாலும் சரியான ஒரு மாற்றம் வர வரைக்கும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிச்சு தான் ஆகணும். டக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டீங்கன்னா அது காலத்துக்கும் பிடிச்சிக்குவாங்க. நீங்கள் சொன்னது அது அந்த இடத்துல இருந்து அந்த நிமிஷத்தோடு நீங்கள் மறந்துடலாம். ஆனால் அவங்க உங்களை விடவே மாட்டாங்க. பிரச்சனை தான். குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் இதுதான் நடக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் பேசும் பொழுது என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பேசுங்க. குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பேசுகிறது நிதானமாக தான் பேசி ஆகணும். ஆனால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையெல்லாம் இருக்குது, வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிரிவு ஏற்படலைனாலும் மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு அமைப்பு இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுடும். இப்போ குரு பகவான் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. முடிந்த வரையும் அனுசரித்து போங்க, குறை கண்டுபிடிக்காதீங்க. எந்த ஒரு குறையை கண்டுபிடிச்சி பேசினாலும் அது உங்களுக்கு சிக்கல் தான் ஏற்படும். அது ஆண் மகர ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மகர ராசியாக இருந்தாலும் சரி, எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற நினைப்போடு நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட பேசும்பொழுது அந்த இடத்துல நீங்கள் தோக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் முடிந்த வரைக்கும் அமைதி நிதானம் ரொம்ப முக்கியங்க. எது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. பொறுமை ரொம்ப முக்கியம். அதே போல் கடகத்தில் செவ்வாய் நீச்ச கதியில் இருக்கார். இது என்னன்னா பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கைக்குள்ள பல சிக்கல்களையும் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்கன்னு நான் இப்போ தான் சொன்னேன். அதே போல் கடைசி வரைக்கும் இருந்தாகணும். செவ்வாய் பகவானும் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கார். ஆனால் செவ்வாய் கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் உங்கள் ராசியில் இருப்பார். அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் அந்த காலகட்டங்கள் நீங்கள் ரொம்ப நிதானமாக தான் இருக்கணும். கருத்து வேறுபாடு வந்துருச்சுனாலே அது உறவுக்குள்ள சில பிரிவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் ஆணவமாக இருக்கவே கூடாதுங்க. உறவுக்குள்ள ஆணவம் இருக்கவே கூடாது. எந்த காலத்துலேயும் ஒரு உறவுன்றது, அதுவும் திருமண பந்த உறவுன்றது ஆணவம் இல்லாத ஒரு உறவுன்னு பார்த்தீங்கன்னா அது கணவன் மனைவி உறவாக தான் இருக்கணும். மிச்சம் எல்லார்கிட்டையும் நீங்கள் ஆணவமாக நடந்துக்கோங்க, சண்டை போட்டுக்கோங்க, கோச்சுக்கோங்க, அது பிரச்சனையே கிடையாது. அவங்க காலத்துக்கும் உங்கள் கூட வரப்போகிறவங்களே கிடையாது. ஆனால் கணவன் மனைவி உறவுன்றது ரொம்ப ஒரு மாதிரி புனிதமானது. அதை வந்து நீங்கள் எப்படி வந்து கரெக்ட் பண்ணிக்கிறீங்களோ சரி பண்ணிக்கணும். அதுக்குள்ள சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடாது. அதே போல் வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது ரொம்ப நிதானமாக போகணுங்க. பெண் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் ரத்தம் எப்படி இருக்குது, ரத்தத்தை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கலாம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சோகை ஏற்படுவதற்கான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கணும். சரியாக அமைப்பு இருக்குதான்னு பார்க்கணும். உடம்பு சரியில்லைன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். அலட்சியப்படுத்தக்கூடாது. காலம் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். கடகத்தில் இருந்து கொடுக்கறதுனால இது கொஞ்சம் சிக்கல் தாங்க உங்களுக்கு. அதே போல் சரியான தூக்கம் வராது, டென்ஷனாக இருக்க மாதிரி, சூடாகிற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பல பிரச்சனைகளை சந்தித்து தான் வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தால் அதை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்துக்கிட்டாலே போதும், பல பிரச்சனைகளை துரத்து விட்டுடலாம். சிம்மத்தில் கேது பகவான் இருந்து சில பிரச்சனைகளை கொடுக்குறாருங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது பயங்கரமாக ஈடுபாடு வந்துடும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம், கோவில்களுக்கு போகிறது, அதை மாதிரியான சிந்தனைகள் அதிகமாக வரும். எல்லா விதத்திலும் இறைவன் மீது பயங்கரமான ஒரு பற்று, பாசம் அதெல்லாம் வந்துடும். தன்னால் இயல்பாக வரும். இதை நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அதே போல் பழைய பிரச்சனைகளை தூண்டி விடுறாருங்க. கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே நடந்த முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ அது புதுசாக தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறந்து கூட போயிருக்கலாம் நீங்கள், ஆனால் அவங்க அதை பிரச்சனையாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. கொஞ்சம் நிதானம் தேவைங்க. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, கணவன் மனைவி கூட ஏதாவது ஒரு சின்னதாக வாக்குவாதம் இருக்குதுன்னா அதை வெளியே போய் சொல்லாதீங்க. அவங்களால உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படும். அவங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு ஆறுதலையோ அனுசரணையோ தரப்போகிறது கிடையாது, சொல்யூஷனும் சொல்ல போகிறது கிடையாது. மேலும் சிக்கல்களும் இன்னும் அவங்கள வந்து அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை தான் அவங்க சொல்லுவாங்க. முடிந்த வரைக்கும் உங்களோட பிரச்சனையை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா அதுவே காலப்போக்கில் சரியாக போயிடும். அதை விட்டுட்டு யார்கிட்டையாவது சொன்னால் என் மனசு ஆறுதல் அடையும் நீங்கள் சொல்ல போய் அது பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தலாம். காலத்துக்கு அது ஒரு அவமானமாக போயிடும். முடிந்த வரைக்கும் குடும்பத்தில் மூன்றாம் தலையீடு வரக்கூடாதுங்க. நீங்களும் மற்றவர்கள் பிரச்சனைக்கு போகக்கூடாது. கேது பகவானால் இதை மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருக்காங்க.
இந்த சேர்ந்து இருக்கிறது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் உங்களுக்கு ஒரு சில இடங்களில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். அவரால் பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் ஒரு மனது ரீதியாக உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன குழப்பங்கள், ஒரு மாதிரி தெளிவில்லாத எண்ணங்களை ஏற்படுத்துவார். அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு ஆசையை தூண்டி விடுவார், பல பிரச்சனைகளை தூண்டி விடுவார், தேவையில்லாத விஷயங்களை உங்களை ஈடுபட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சந்திரனும் ராகுவும் சேர்ந்து இருக்கும் பொழுது பல தேவையில்லாத வீணாக அவமானத்துக்குரிய செயல்கள்லாம் நடந்துடும், அசிங்கப்படுற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் எண்ணங்கள், அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு நீங்கள் ஈடுபடவே கூடாது. ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும். சில விஷயங்களை நிதானமாக தான் செய்யணும். உணர்வு பூர்வமாக பார்த்தீங்கன்னா பல சிக்கல்களை ஏற்படுத்தினாலும் சில இடங்களில் நீங்கள் பேசியே சில விஷயங்களை சரி பண்ணிக்குவீங்க. பேசியே நிதானமாக பேசி அந்த இடத்தெல்லாம் பிரச்சனைலாம் தீர்த்துக்கிட்டாலும் அது உங்களுக்குள்ளே எப்பயும் ஒரு குற்ற உணர்வையும் கவலையும் ஏற்படுத்திடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறாரு. அந்த ஆசை வார்த்தைகள்ன்றது, ஆசையாக இருக்கிறது, பல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் வர்றது, இதை மாதிரியான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. எல்லாத்துக்கும் மனசை போட்டு சஞ்சலப்படுத்தி கூடாது, குழப்பப்படுத்தி கூடாது. மனசு ஆசையை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். அந்த மாதிரியான எண்ணங்கள் வரும்பொழுது நீங்கள் உங்களை இறை மீது சிந்தனை வச்சிங்கனாலே போதும். கடவுளோட அனுகிரகம் முழுசாக கிடைக்கணும்னா கடவுளுக்கு பாதத்தில் சரணடைஞ்சிருங்க. இந்த எந்த வித தவறும் இல்லாமல் நேர்மையாக செல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. இது நல்ல மாற்றம் தாங்க. சுக்கிரன் உச்ச நிலையில இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். திடீர் பொன் பொருள் சேர்க்கை, திடீர் பணவரவு, கொடுத்த இடத்துல இருந்து வர்றது, திடீர்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர்னு வேலை கிடைக்கும், திடீர் திருமண யோகம், இதை எல்லாத்தையும் உங்களுக்கு சுக்கிர பகவானால் கிடைக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சுக்கிரன் சப்போர்ட் பண்ணுறது சிறப்புங்க. எல்லாமே ஒரு மாறுதல் தான். சந்தோஷத்திற்கான காலகட்டத்தை, சுகமான ஒரு இதமான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறார். ஏன்னா பல பிரச்சனைகளை தாங்கி வந்துட்டீங்க. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ வலிகள், எவ்வளோ கஷ்டம், அதற்கான மருந்தாக இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் இதமான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு மாற்றம் தான். பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இப்போ பெரிய பெரிய பிரச்சனை பொருளாதார வழியில் நிறைய கடன் இருந்திருக்கலாம், இல்லை செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ எல்லாமே உங்களுக்கு அந்த அம்சம்லாம் கிடைச்சிரும். இருந்தாலும் காரிய தடைகள், அதாவது கொஞ்சம் தாமதமாகலாம். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது கால தாமதம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த காரியம் தாமதமானாலும் அதிலிருந்து விலகக்கூடாது, அதிலேயே இருக்கணும். எந்தவித மாற்றமும் ஏற்படுத்திக்காமல் அதிலேயே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். அதில் எப்படியோ ஒரு விதத்தில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். என்ன கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதானே. நம்ம எவ்வளோ விஷயத்தை பார்த்துட்டு தானே வந்திருக்கிறீங்க.
அதனால் இதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் அதில் ஒரு அலட்சியமோ ஒரு சோம்பேறித்தனத்தையோ நீங்கள் காமிக்கவே கூடாதுங்க. முழுமையாக முயற்சி பண்ணால் மட்டும் போதுங்க, எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுத்துருவார். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்காரோ உங்கள் ராசிநாதன் அதே அளவுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். எல்லா இடத்துலையும் உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவார். உங்களுக்கு தைரியமாக இருக்க வைக்கிறது, மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி கொடுக்கறது, மனசளவில் எல்லாரும் முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறது, இதை மாதிரியான அமைப்புகளையும் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும். பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசிக்கோங்க, பரவாயில்ல, வேற ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக பேசுங்க. ஏன்னா உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல யோசிக்கணும். டக்குன்னு பேசிட்டா மட்டும் பிரச்சனை தீந்துட போகிறது கிடையாது. அமைதியாக இருந்து பாருங்கள், பல பிரச்சனையை நீங்கள் அழகாக சரி பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டில் தான் இருக்கார். இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் எல்லா இடத்துலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கான வாய்ப்பு இயல்பாக இருக்குதுங்க, நல்ல விதத்தில் இருக்குது. மாற்றங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை சரியாக நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். இறைவன் எப்பொழுதும் உங்கள் பக்கத்திலே இருந்து எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காருங்க.